Bharatiya Janata மாநில தலைவர் அண்ணாமலையின் என்மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழா திருப்பூர் Palladam த்தில் நேற்று நடந்தது. பிரதமர் மோடி விழாவில் பங்கேற்று பேசினார். தமிழகத்தில் பாரதிய ஜனதாவுடன் கூட்டணியில் இருந்த அதிமுக வெளியேறிய போதும் அக்கட்சியை அவர் விமர்சிக்கவில்லை. மாறாக எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் புகழ்ந்தார். அதே நேரம் திமுக காங்கிரஸ் மீது லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து பேசியிருந்தார். அதிமுகவில் பிரிந்து கிடக்கும் அணிகளை ஒருங்கிணைக்க பாரதிய ஜனதா தொடர்ந்து முயற்சி செய்கிறது. ஆனால் Palanisamy அணியினர் ஒருங்கிணைய தயாராக இல்லை. இதனால் Palanisamy அணியினர் மீது பாரதிய ஜனதாவினர் அதிருப்தியில் இருக்கின்றனர். அதன் எதிரொலியாகவே நேற்றைய கூட்டத்தில் பிரதமர் மோடியின் பேச்சை பார்க்க வேண்டியிருக்கிறது. எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் தான் அதிமுகவை திறம்பட நடத்தினார்கள் என சுட்டிக்காட்டிய மோடி Palanisamy பெயரை குறிப்பிடவில்லை. இது Palanisamy அணியில் அதிருப்தியில் உள்ளவர்களை பாரதிய ஜனதா பக்கம் இழுக்கும் முயற்சியாக கூட இருக்கலாம் என்கின்றனர் அரசியல் நோக்கர்கள்.